அந்த காலத்துல சோழ மண்டலத்துல இருந்த காரைக்கால்ல தனதத்தன் அப்படிங்கிற ஒரு வணிகர் வாழ்ந்துட்டு வந்தாரு. தனதத்தனுக்கு ஒரு மகள் இருந்தாங்க. அவங்களோட பேரு புனிதவதி. இந்த புனிதவதி சின்ன வயசுலயே ஒரு சிவபக்தையாக இருந்தாங்க. கோவில்களுக்கு திருப்பணி செய்யறது, எல்லார்கிட்டையும் அன்பு பண்பா நடந்துக்கிறது, தன்னை தேடி வரும் சிவனடியார்களுக்கு உணவளிக்கிறதுன்னு நிறைய நற்காரியங்கள் செய்துட்டு வந்தாங்க. இப்படிப்பட்ட இந்த புனிதவதிக்கு திருமண வயது வந்ததும் தனதத்தன் தன்னுடைய மகளுக்கான ஒரு மணமகனை தேட ஆரம்பிச்சாரு. நிறைய இடங்கள்ல தேடிய பின்னாடி நாகப்பட்டினத்துல இருக்கிற பரமதத்தன் அப்படிங்கிற ஒருத்தரை தன்னுடைய மகளுக்கு திருமணம் செய்து வச்சாரு. புனிதவதி ஒரே மகள் அப்படிங்கிற காரணத்தினாலையும் அவங்கள ரொம்ப நாள் அவரால் பிரிஞ்சிருக்க முடியாது அப்படிங்கிறதுனாலையும் தன்னுடைய மகளையும் மருமகனையும் காரைக்கால்லையே குடி வச்சாரு. இப்போ புனிதவதியும் பரமதத்தனும் தங்களுடைய இல்லற வாழ்க்கையை காரைக்கால்ல வச்சு ஆரம்பிக்கிறாங்க. பரமதத்தன் காரைக்கால்லையே வணிகம் செய்யவும் ஆரம்பிக்கிறாரு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் பரமதத்தன் அங்காடியில இருக்கும்போது அவரை பாக்குறதுக்காக அவருடைய